திருச்சிற்றம்பலம். வெற்றி. அருளொளி சுடர் நன்று ஓங்கி அவனியில் பரவும் போது திருமகள் திகழ்ந்து அஞ்ஞானம் தீர்ந்து மெய்ஞானம் நல்கும் தருவன மக்கள் தோன்றி தளர்விலா கடமையாற்றி குருபரன் கிருபை பெற்று குறைவின்றி வாழ்வர் தாமே. குருபரன் கிருபை பெற்று குறைவின்றி வாழ்வர் தாமே. அருட்ஜோதி வணக்கம். ஜோதி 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 ஜோதியே ஜெகஜோதியே, ஆதி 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 ஆதியே அருளாதியே, நீதி நிழலில் அன்றும் இன்றும் நின்றிலங்கும் ஜோதியே, நிமல வடிவில் உலகம் முழுதும் நிறைந்த எங்கள் ஜோதியே, விண்ணுலகமும் மண்ணுயிர்களும் வேத விதியும் ஜோதியே, கண்ணுளாடும் மணியும் ஒளியும் கருணை வடிவும் ஜோதியே, அன்பு மயமும் அறிவில் உயர்வும் ஆன்ம ஞானமும் ஜோதியே, அரிய தபசு புரிய நமதுள் எரியும் ஜோதி ஜோதியே, திருப்பெருகிய அருளொளிமய தீப ஜோதி ஜோதியே, கிருபை பெருகி குருவருள் பெற வருக வருக ஜோதியே, கணபதியோடு முருகனும் கலைவாணியும் பரம் ஜோதியே, கதிர்மதியோடு உலகளாவிய காரண பொருள் ஜோதியே, ஜோதி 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 ஜோதியே ஜெகஜோதியே, ஆதி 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 ஆதியே அருளாதியே, நீதி நிழலில் அன்றும் நின்றும் நின்றிலங்கும் ஜோதியே, நிமல வடிவில் உலகம் முழுதும் நிறைந்த எங்கள் ஜோதியே. ஆழி சூழ் உலகம் எல்லாம் அமைதி மேவ ஆகாத பகை ஒழிந்து அன்புண்டாக ஆறாத கவலை பிணி அகன்று போக ஆக்கமொடு மக்கள் குலம் அழகாய் வாழ ஆண்டவனை வேண்டுதல் செய்து அருளை நாடி ஆனந்த தவநிலையை அணுகுவோமே.
பச்சை புறா பறக்க கண்டேன், பார் முழுதும் மறைய கண்டேன். செச்சை மலர் விரிய கண்டேன், சிறகினில் என் சிவனை கண்டேன். பச்சை புறா பறக்க கண்டேன், பார் முழுதும் மறைய கண்டேன். செச்சை மலர் விரிய கண்டேன், சிறகினில் என் சிவனை கண்டேன். கச்சை முளை கண்ணி எந்தை காரிகையால் அருளும் கண்டேன். பிச்சை எடுத்துண்ணும் எந்தை பெருமானின் திறமும் கண்டேன். கச்சை முளை கண்ணி எந்தை காரிகையால் அருளும் கண்டேன். பிச்சை எடுத்துண்ணும் எந்தை பெருமானின் திறமும் கண்டேன். இச்சகத்தில் பெருமை தந்த என் குருவே சித்திரமுத்தே, உச்சிதமாய் அருளை தந்தாய் உன் தாளினையே சரணம் ஐயா. இச்சகத்தில் பெருமை தந்த என் குருவே சித்திரமுத்தே, உச்சிதமாய் அருளை தந்தாய் உன் தாளினையே சரணம் ஐயா. சொல்லாமல் சொன்னதொரு வார்த்தை குரு சொல்லாமல் சொன்னதொரு வார்த்தை, இல்லாததை கண்டு இன்புற்று இருந்திட சொல்லாமல் சொன்னதொரு வார்த்தை. பாராமல் பார்த்திடவும் சொன்னான் ஐயன், பாராமல் பார்த்திடவும் சொன்னான். பாராமல் பார்த்தபோது பார்க்கும் இடம் எங்கும் பார்த்தேன் அவள் எழில் கோலம், எங்கும் பார்த்தேன் அவள் எழில் கோலம். தூங்காமல் தூங்கிடவும் சொன்னான் ஐயன், தூங்காமல் தூங்கிடவும் சொன்னான். ஆங்காரம் சுட்டிவிட்டு ஓங்காரத்துள் இருந்து தூங்காமல் தூங்கிடவும் சொன்னான். சாகாமல் சாக வேண்டும் என்றான் ஐயன், சாகாமல் சாக வேண்டும் என்றான். சாகா காலை பிடித்து வேகா கலை அறிந்து போகா புணர்ச்சியோடிருந்து ஐயன் சாகாமல் சாக வேண்டும் என்றான். பேசாமல் பேச வேண்டும் என்றான் ஐயன், பேசாமல் பேச வேண்டும் என்றான்.
பேசாத மந்திரத்தை ஓதாமல் ஓதி வந்தான். பாசம் மறுத்து பசுவோடும் பசுபதியோடு இணைந்து மகிழ்ந்து ஆடும். பாசம் மறுத்து பசுவோடும் பசுபதியோடு இணைந்து மகிழ்ந்து ஆடும். பசுபதியோடு இணைந்து மகிழ்ந்து ஆடும். இல்லாமல் இருக்கும் இறைவன் இருப்பிடத்தை சொல்லால் உணர்த்துவது சுலபம் அல்ல. எல்லாம் சூனியமாய் சூக்குமமாய் சுடரொளியாய் சுழலுகிறவான் இறைவில் நீ நிலையாய் நில். தவநிலையில் உங்கள் சித்திரமுத்தன் தாய் வீடு. கலியுகம் முடிந்து அழியுகம் பிறந்து விட்டது. உங்கள் வாழ்க்கையில் வழி தவறி பிழை புரியாதீர்கள். மங்களம். மூவர் வாழி மங்களம், புகழ் முனிவர் வாழி மங்களம், சீவர் வாழி மங்களம், சிவபக்தர் வாழி மங்களம். நாடு முழுதும் மங்களம், அருள் ஞான சபைகள் மங்களம், அறநெறிகளும் மங்களம், புவி அறிஞர் கடமை மங்களம், திருவருளொளி மங்களம், மக்கள் தீர்க்க வாழ்க்கையும் மங்களம், ஆத்மநாதனும் மங்களம், அருள் ராமலிங்கமும் மங்களம். ஜெய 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 மங்களம், ஜெகநாதருக்கே மங்களம், சித்தர் புலவர் மங்களம், ஜீவன் முத்தர்கட்கும் மங்களம். மங்களம் சுபமங்களம், உலகெங்கும் புகழ மங்களம். மூவர் வாழி மங்களம், புகழ் முனிவர் வாழி மங்களம், சீவர் வாழி மங்களம், சிவ பக்தர் வாழி மங்களம், சீவர் வாழி மங்களம், சிவ பக்தர் வாழி மங்களம். எல்லாம் செயற்கூடும் என்னான எம்பலத்தே, எல்லாம் வல்லான் தன்னையே ஏத்து. குருவை அருவமாக வணங்குவோம், பொல்லா வறுமை பிணி கவலையற்று வாழுவோம். குருவை அருவமாக வணங்குவோம், பொல்லா வறுமை பிணி கவலையற்று வாழுவோம். ஓம் ஸ்ரீ சத்குரு சித்திரமுத்து தேவாய நமக. ஓம் ஸ்ரீ சத்குரு ஜெகநாத முனிவர் தேவாய நமக.
திரு ஆத்மநாதன் திருவடிகள் போற்றி போற்றி. திரு ஆத்மநாதன் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.